ஆமாம், அந்த பையன் சொல்கிறதும் சரிதான். இந்த ரோஸை இப்போ நம்ம கையில் கொண்டுட்டு நம்ம வீட்டல்விட்ட போனாலே யார் தந்தா என்ன ஏதுன்னு சொல்லி நம்மளை நோண்டி நொங்கு எடுத்துருவாவ. நம்ம பண்ண ஹெல்ப்புக்கு தந்த பூன்னு யாரும் நம்ப மாட்டாவ.
சரண்யா பார்த்து
ஆ
கொஞ்சம் பார்த்து கவனமா வரலாம்ல சரண்யா.
சரண் எப்படி இங்க? சாரி தான், கவனிக்காம ஓடி வந்துட்டேன், அதான் ஸ்லிப் ஆயிருச்சு. Thanks சரணத்தான். சரணா சீக்கிரம் சந்தியாவை கூட்டிட்டு வா. இரு சஞ்சனா, ரெண்டு பேரும் வாரோம், வாங்கத்தான் போலாம்.
சந்தியா எப்படிங்க? வேண்டாம் வேண்டாம் வயித்தால போகுதுன்னு சொல்லிக்கிட்டு வேற மறுபடியும் மருமோட்டை கேட்டு வாங்கி தின்னுக்கிட்டு இருக்கா கடலை. என்னத்துக்கு இந்த வேலை?
நீங்க வாய மூடுங்க.
என்னமோ போ, உடம்பு கிடம்பு கெடுத்துட்டு நடக்காத அதை இதை வாங்கி தின்னுக்கிட்டு.
பிள்ளைகளுக்கு அடையிற நேரத்துக்காவது வீட்டுக்கு போனன்ற என்ன வருமோ இல்லையோ தெரியல. நம்ம கூடவே இருந்தாலும் எதையாவது ஒன்று சொல்லி நச்சரிச்சுக்கிட்டு தாங்க இருக்கும் அந்த பிள்ளைகளு. அதுக்கு விளாடிட்டு தானே கிடக்குதுவே, விளாடிட்டு வரட்டும் பொறுமையா.
மைனியோ.
ஏன்னா நீ மட்டும் வந்திருக்க, பிள்ளைகள்லாம் எங்க?
பிள்ளைகளா பானிபூரி வேணும் பேல்பூரி வேணும்னு நிச்சுவேன். அந்தால வாங்கி கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு இருக்குவேன். உமா அங்கே தான் நிற்கா. அதான் உங்களுக்கும் ஏதாவது வேணுமான்னு கேட்க வந்தேன்.
எங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாளா, கடலை வாங்கி சாப்பிட்டோம் நாங்க. சாப்பிட்டுட்டு தான் இதில் உட்கார்ந்துருக்கோம். ஒரு டம்ளர் காப்பி மட்டும் வேணும் பத்துக்க. காப்பி ஏதாவது எவனாவது கொண்டு வந்தா கொஞ்சம் வாங்கிதானே? ஆமா பெரிய பொண்ணு, காப்பி டீன்னு யாராவது ஒருத்தர் வித்துட்டு வருவானுல, வந்தனா வாங்கிதான் பெரிய பொண்ணு. எனக்கும் சாயங்காலம் ஆனால் கொஞ்சம் காப்பி குடிச்சாதான் சுறுசுறுப்பாக இருக்கும், எதுவும் சாப்பிடலன்னா ஒரு மாதிரி இருக்கும்.
சரி சரி, காஃபி டீ தானே வேணும். அதெல்லாம் நிறைய பேர் அங்கே அங்கே கொண்டு போயிட்டு தான் இருக்காவ. வரோம், நான் வாங்கி தரேன் இருங்க. அப்போ எங்கள் மைனிக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாமா?
ஏம்மா எனக்கு எதுவும் வேண்டாம்மா, நான் அதெல்லாம் குடிக்க மாட்டேன்.
ஏன் உங்கள் சுருக்கு பையில இருந்து காசு எடுத்தா காசு செலவாயிரும்னு பாக்கியலோ? ஒரு டம்ளர் காப்பி குடிக்கிறதுனாலலாம் உங்கள் சொத்து அழிஞ்சு போயிடாது, பயப்படாதீங்க. நான் வேணா வாங்கி தரேன்.
நீ சும்மா என் வாயை கலராதலா, ஒழுங்கு மரியாதையா பெயிரு.
சரி சரி மைனி, கோவப்படாதீங்க. உங்களுக்கு காப்பி டீ வேண்டான்னா அப்போ சுண்டல், பானிபூரி, பேல்பூரி ஏதாவது சோளம் ஏதாவது வேணுமா சொல்லுங்கள்.
எனக்கு ஒன்றும் வேண்டாளா, நீ என்னைய தொல்லை பண்ணாம இருந்தாலே எனக்கு அது போதும். நீ இவ்வளோ நேரம் என்ன பிள்ளைகள் கூட தானே இருந்த, அப்போ நீ அங்கேயே போ, அவங்கள மட்டும் பத்திரமா பார்த்துக்க.
சரி சரி, கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க. சரி லட்சு, அப்போ காப்பி டீ வந்தால் வாங்கி தரேன், இல்லைன்னா நான் பிள்ளைகளை கூப்பிட்டுட்டு வரேன்னா சாப்பிட்டு முடிச்சதும்.
ஆ சரி பெரிய பொண்ணு, பார்த்து பத்திரம்.
சரசுக்கு உங்கள் மாமியார் மாமனாருக்கு ஏதாவது வேணுமா கேட்கட்டுமா?
ஆமா அவியலுக்கும் தான் காப்பி டீ வந்தா வேணும் பாத்துக்க. நீங்க அந்த ஆளை கூட்டிட்டு வா, எங்களை நாங்க வாங்கிக்கிடியோம்.
ஆ சரி.
இல்லைன்னா அங்கன தான் நேரால தான் உட்கார்ந்துருக்குவே, நம்மளும் எங்கே கிடக்குது போலன்னு நினச்சேன். சரி சரி, கண்ணு முன்னாடி இருந்தா சரிதான். எங்கள் வீட்டுக்காரர் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருப்பாரு. சோறு கறி எல்லாம் நேற்று குழம்புலாம் வச்சு வச்சுட்டு தான் வந்திருந்து. அதனால எப்படியும் இன்னைக்கு கறி இருந்திருக்கோம். நாளைக்கு தான் என்ன பண்ண போறாரோ தெரியல. நானும் எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுவாரோ தெரியலன்னு அப்பப்போ ஃபோன் அடித்து சாப்பிட்டியெல்லாம் என்ன பண்ணுறியேன்னு ஃபோன் அடித்து கேட்டா அவரு சொல்லியாரு, நீ இப்படி ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா எனக்கு ஃபோன் அடித்து பேசியதுக்கு நீ அங்கே சுற்றி பார்க்க போகாமல் நீங்கள் என் கூட இருந்திருக்கலாமேங்காரு. அந்தால கடுப்பாகி போச்சு. இந்த மனுஷனை போய் விசாரிக்க என்னத்துக்கு ஃபோன் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு அந்த தான் இனிமேல் போடக்கூடாதுன்னு இருக்கேன் அவருக்கு. நம்மளோடாவது பரவாயில்ல, வீட்டில் ஒரு புருஷனை மட்டும்தான் விட்டுட்டு வந்திருக்கோம். இங்கே வேறு ரெண்டு பேரும் இருக்காள்வல, இவ்வளோ புருஷன் பிள்ளை மாமியார்னு அவ்வளோத்தையும் விட்டுட்டு இவ்வளோ மட்டும் வந்துருந்துக்கிட்டு என்ன நீதான் வீட்டோட எண்ணமே இல்லாமல் இருக்காள்வல என்னமோ தெரியல. ஃபோன் அடித்து பிள்ளைகள் சோறு கீறு தின்னுச்சா என்ன பண்ணுதுவே ஏது என்னன்னு ஒன்றும் ஒருத்தையும் கேட்ட மாதிரி இல்லை, ஒரே ஆட்டமாக தான் இருக்குது. அதான் ரெண்டு பேரும் சொல்லியாள்வல்ல, பிள்ளை குட்டியெல்லாம் கூட்டிட்டு வந்தேன்னா என்ஜாய் பண்ண முடியாதுன்னு, அதுக்கு தான் விட்டுட்டு வந்தோம். பார்த்துக்கிறதுக்கு தான் மாமியார் இருக்குல்ல, எனக்கு என்ன கவலங்கால்வல, வேற நம்ம என்னத்தை சொல்ல. ஆமா, நமக்கும் வேற நம்ம பிள்ளைகள் வளர்ந்துருச்சுவே, அது சின்னோண்டு வாழு பிள்ளைகள் தானே, வேற அதுவெல்லாம் கொண்டுகிட்டு சிரமம் தான். அதுக்கு வீட்டில் கிடக்கதே நல்லதுதான். ஆனா இவ்வளோ ரெண்டு பேர் மாதிரியே இருந்துக்கிட முடியாதுக்கா என்னாலலாம். அது என்னமோ சரிதான். எங்க நீங்க சாப்பிடலையா? இந்தாங்க எடுத்துக்கோங்க.
சே சே, எனக்கு வேண்டாப்பா, இதெல்லாம் ஹைஜீனிக்கா இருக்காது, எனக்கு வேண்டாம், நீங்க வேணா சாப்பிடுங்க. நான் போய் அங்க ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் குடிச்சிட்டு வந்துடுறேன், நீங்க இதுல இருங்க.
ஆமா, ரொம்ப மினுக்குவாரு. எப்ப பார்த்தாலும் நம்ம ஒரு திசைக்கு போனா இவரு ஒரு திசைக்கு தான் போவாரம்மா. இங்க பாரு சரண்யா, நான் அந்த பிளேட்டையும் சாப்பிட்டுட்டு இன்னொரு பிளேட் வாங்கிட்டு வருவேன் பாரு. எம்மா, எனக்கு இந்த ஒரு பிளேட்டை எப்படி சாப்பிடுவேன்னு தெரியல, சாப்பிடவே முடியல. நீ எப்படி தான் இப்படி சாப்பிடுறியோ தெரியல.
சஞ்சனா, உன் வாய் வாயா இல்ல வேற என்னதுமா? உன்னை கட்டிக்க போறவே ரொம்ப பாவம், உனக்கெல்லாம் இந்த மாதிரி வெளியே வந்தா வாங்கி கொடுத்தே தீர இயலாது அவனுக்கு.
போங்க சஞ்சய் தான்.
அடேப்பா, சஞ்சய் அத்தானா? எப்பயும் சஞ்சய் அண்ணா தானே சொல்லுவ, எதுவும் வாய்த்த வரி சொல்லிட்டியா?
போங்க, சும்மா இருங்க. இப்படி கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் நான் சஞ்சய் தானே என்ன கூப்பிடவே மாட்டேன், பத்துக்கிடுங்க.
கூப்பிடலன்னா போ, இந்த அம்மா சஞ்சய் அத்தான் கூப்பிடலன்னு தாங்க வருத்தப்பட்டுட்டு இருக்காவ, போடி.
அப்படியா? சரி சரி, அப்ப நான் இனிமே சஞ்சய் அண்ணானே கூப்பிடுறேன். எப்ப நான் சஞ்சய் அத்தானே சொல்லுன்னு சொல்லுங்க, அப்ப பாத்துக்கிறேன்.
சந்தியா எப்படி சென்னைக்கு வந்தா? லாஸ்டா கால் பண்ணும்போது கூட அவ எதுவுமே சொல்லலையே. ஏதோ சொல்ல வந்தா நம்ம தான் கட் பண்ணிட்டோம். சரி, கோவமா இருக்கிறதுனால அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினச்சிட்டு விட்டுட்டோம். ஒருவேளை இதை தான் எதுவும் சொல்ல வந்திருப்பாளோ? எதனால சென்னைக்கு வந்திருக்கா என்ன ஏதுன்னு தெரியலையே. யார் கூட வந்திருப்பா? அவளை பார்க்கும்போது அவ கூட யாருமே இல்லையே. சந்தியா நம்மளை பிளாக் பண்ணதுனால தான் மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்லி நம்ம இங்கே வந்தோம், கொஞ்சம் மைண்டை டைவர்ட் பண்ணலான்னு பார்த்தா அவள் இங்கே இருக்கா. என்ன ரீசன் என்ன காரணம் ஒன்றும் புரியலையே. நம்ம இப்போ கால் பண்ணாலும் எடுப்பாளா என்னன்னு தெரியல. எதுக்கும் கால் பண்ணி பார்ப்போமா? அவளும் பார்த்துட்டு யாரோ மாதிரி போயிட்டா. ஒரு வார்த்தை நின்று பேசல. நம்ம பக்கத்துலேயும் சரண்யா இருந்ததுனால அவளை தெரிஞ்ச மாதிரியும் காட்டிக்க முடியல. இப்போ என்ன பண்ணுறது?
ரகசியமாய் நீரூற்றி வளர்த்தேனே.
இன்று உயரும் காற்றிலே நான் விரல் நீட்டினேன், உன் கையோடு கை சேரத்தான். உன் இரவும் இல்லை, என் நிழலும் இல்லை, இனி என் காதல் தொலைதூரம்தான். நான் சாம்பலானாலும் உன் காதல் வாழுமே. அந்த சாம்பல் மீண்டும் உனக்காக சில பூக்கள் பூக்குமே. சந்தியா? ஆ ஆமா, நீ இங்க என்ன இங்க தனியா வந்து நின்னுகிட்டு இருக்க? ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. இங்க திரும்ப நீ என்ன அலையா செய்யற? ஐயா அக்கா, நான் அழலாம் செய்யல, சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ரோட்ல பஸ் எல்லாம் போகுதுல்ல, அதான் எவ்வளோ வண்டி போகுதுன்னு சும்மா அப்படியே பார்த்துக்கிட்டு நின்னேன். அதில் தூசி பட்டுருச்சு, வேற ஒன்றும் இல்லை. சரி வா, பொம்பளை பிள்ளை இப்படி தனியெல்லாம் வந்து நிற்கக்கூடாது. வா, அங்கே வந்து சாப்பிடு. இங்கே என்னத்துக்கு தனியாக வர நீ? ஆ சரி கந்த வாரேன். போ போ, நீ முத முன்னாடி போ. உன் கூட உள்ள பிள்ளை எல்லாம் அங்கே நின்று சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு, நீ மட்டும் இங்கே தனியாக வந்து நின்றுக்கிட்டு இருக்க. போ. என்னாச்சு இவளுக்கு? தனியாக நின்று அழுத மாதிரி தான் இருந்தது. கேட்டால் கண்ணில் தூசி விழுந்துட்டுங்க, என்னன்னு தெரியலையே.
மாப்பிள்ளை எங்க போற? இந்த ஒரு நிமிஷம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன். சரி இரு, நானும் வரேன். இல்ல இல்ல நீ வேண்டாம், நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன். எனக்கும் ரெஸ்ட் ரூம் வருது நில்லுன்னா வேண்டாம் வேண்டாம் நான் மட்டும் போயிட்டு வரேன்னு போறான். சரியான முட்டா பயலா இருப்பான் போல இருக்கு.
சஞ்சய் தான் எங்க அண்ணனை பார்த்து முட்டை பையன்லாம் சொல்லாதீங்க, பார்த்துக்கிடுங்க.
ம், அப்படிதான் சொல்லுவேன். குடும்பமே சரியான முட்டா பைய குடும்பம் தான். சார், இனிமே நம்மளும் கிளம்ப வேண்டியது தானே?
ஆமாங்க, நேரம் ஆகி போச்சு. இனிமே நம்மளும் கிளம்ப வேண்டியது தான். போகும்போதே நம்ம ஹோட்டலில் நிப்பாட்டுங்க, சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போயிடுவோம். பிள்ளைகளுக்கும் வேற ராத்திரி பசிக்கும்ல, அதனால சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போனதான் நல்லது.
இன்னும் உங்களுக்கு வயிற்றுல இடம் இருக்குதா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு?
நீங்க சும்மா மினுக்காதீங்க. வாங்க வேணா எந்திரிங்க, மெதுவாக வேணா காருக்கு நடந்து போயிட்டு இருப்போம். அவங்கள போனை போட்டு வர சொல்லிக்கிடலாம்.
சரி வாங்க எந்திரிங்க.
மறுபேர் நீதானே, தினம் தினம் முன்னால் இருந்தேனே, மறந்திட மட்டும் மறந்தேனே.
எங்க தேடியும் சந்தியாவை காணுமே. ஃபோன் பண்ணாலும் அவளுக்கு ஃபோன் மாட்டேங்குது, பிளாக் பண்ணி வச்சிருக்கா. இப்போ என்ன பண்றது? இவன் என்ன ரோட்டு பக்கம் இங்க வந்து தனியா நின்று பெணாத்திக்கிட்டு இருக்கான், ரெஸ்ட் ரூம் போறேன்னு சொல்லிட்டு. என்னவா இருக்கும்? இல்ல சரணு, என்னல சரணு, எதுவும் பிள்ளைய பார்த்துட்டு உஷார் பண்ணலாம், நம்பர் கேட்கலாம்னு தனியா வந்து என்னைய விட்டுட்டு? சேச்சே அப்படிலாம் இல்லல. அப்புறம் என்னத்துக்கு இங்க வந்து தனியா நிக்கிற? ரெஸ்ட் ரூம் தானே போறேன்னு சொல்லிட்டு வந்த, இங்க வந்து ரோட்டை பார்த்துட்டு நின்னுகிட்டு இருக்க. இல்ல யாரோ தெரிஞ்சவங்கள பார்த்த மாதிரி இருந்தது, அதான் அவங்கள ஃபாலோ பண்ணி வந்தேன், அதுக்குள்ள போயிட்டாங்க போல இருக்கு. இல்ல அதான் சரி திரும்பி வரலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள நீ வந்துட்ட. சரி சரி, வயசு பையன், அந்த அழகான பையன் அங்க லட்டு மாதிரி நின்னா அப்படியே தூக்கிட்டு போயிருவாங்க. வா போலாம். இன்னைக்கு டேமேஜ் பண்ண நான் தான் கிடைச்சனா, வா போலாம்.
என்ன பிள்ளைகள போட்டெல்லாம் எடுத்தாச்சா? கிளம்பலாமா இனிமே? ஆ கிளம்பலாம்க்கா. எல்லாரும் ஒண்ணா வாங்க, ஒரே ஒரு போட்டோ மட்டும் எடுத்துட்டு நம்ம கிளம்புவோம்.
இல்லை சதீஷு, அதான் அப்பவே எடுத்தோம்ல.
எட்டே, அது பகல்ல நம்ம சென்னைன்னு எடுத்தோம். இப்போ நைட்ல நம்ம சென்னை மெரினா எப்படி இருக்குன்னு தெரியணும்ல, அதுக்கும் எடுக்கணும். வாங்க, கடைசியா ஒரு செல்ஃபி எடுத்துட்டு கிளம்புவோம். எம்மா எல்லாரும் வாங்க, எல்லாரும் ஒரு போட்டோ மட்டும் எடுத்துட்டு கிளம்பலாம். ஆமா லட்சு பிள்ளைகள் கூப்பிடியாவுல, வாங்க.
மைனிய வாங்க. எங்கெங்க இருக்கீங்களோ அங்கங்க அப்படி அப்படியே உட்கார்ந்துக்கிடியது சப்பானிங்கனங்க. வாங்க வாங்க, எந்திரிச்சு வாங்க. ஆ சதீஷ் இப்போ எடு.
சரசு, உன் மாமியார் மாமனாரை கூப்பிடலையா? அது ரெண்டு பேரும் வரலன்னு சொல்லிட்டு வைக்கோ. நீங்க எடுங்க, போட்டோ எடுங்க. பேசிட்டே இருக்காதீங்க, இங்க பாருங்க. இவ்வளவு வரையும் கவர் வேற பண்ணணும், செல்ஃபில முடியல. யார்கிட்டயாவது கொடுத்து தான் எடுக்கணும் போல இருக்கு. என்ன கொஞ்சம் இந்த போட்டோ கொஞ்சம் எடுத்து தாங்களா?
ஆ சரிப்பா, கொண்டாங்க.
ஆ தேங்க்ஸ்ண்ணே. இப்போ எடுங்க.
தம்பி எடுத்தாச்சுப்பா.
என்ன கூட ரெண்டு மூணு போட்டோ எடுங்கண்ணே. அப்பதான் இவிய கண்ணை மூடாம இருப்பாவ. இல்லாட்டினா கண்ணை மூடி இருப்பாவ. ஏதாவது ஒரு போட்டோல தான் நல்லா இருக்கும் கண்ணை மூடாம. அதனால ஒரு நாலஞ்சு போட்டோ எடுங்க எக்ஸ்ட்ரா.
ஆ சரிப்பா.
ஆ தேங்க்ஸ்ண்ணே. சரி வாங்க, உள்ளார இனிமே காருக்கு போவோம். ஆமா சரசன், யாராவது உங்க மாமனார் மாமியாரை கூப்பிடு, போவோம். நம்ம சென்னை நல்லா தான் இருக்குண்ணே. வாங்க வாங்க, எல்லாரும் இங்க போட்டோ எடுத்துட்டு போறாங்க, நம்மளும் போட்டோ எடுக்கலாம். ஆமா சஞ்சய் தான், சீக்கிரம் போட்டோ எடுங்க. மாமா கார் எடுத்துட்டு வரதுக்குள்ள.
இரு இரு, ஃபோன் எடுக்கண்டாமா, வெயிட் பண்ணு. ம் எல்லாரும் இங்க பாருங்க.